ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, இந்த பங்கில்தான் நான் பங்கு தந்தையாக இருந்தேன். ஒரே ஒரு பங்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் தேதி இங்கே வந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு மே மாதம் முப்பத்தொன்றாம் தேதி இங்கிருந்து போனேன். ஆயரான பிறகு நான் பங்கு தந்தையாக இருந்த ஒரு பங்கில் திருப்பலி நிறைவேற்றி ஜெபிக்கிறேன் என்பது எனக்கு மிகவும் ஆறுதல். திருவாளர் எமானுவேலை எனக்கு தெரியும். அவருடைய துணைவியார் ஃப்ளோரா, அவருடைய பிள்ளைகள் லியோ எனக்கு அதிகம் தெரியாது. எங்கள் பாசமான லாரன்ஸ், நவீன் இவர்களோடு பல ஆண்டுகள் தொடர்புண்டு. ஷர்மி அவருடைய உடன்பிறப்புகள் பிரிசில்லா, ரஃபி அவருடைய அன்பான பெற்றோர் அருள்சாமி, இந்த குடும்பத்தோடு எனக்கு நீண்ட நாள் தொடர்பு உண்டு. அவருடைய அன்புக்காக நான் இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். தம் தந்தை இறந்தபோது லாரன்ஸ் எனக்கு அறிவித்தார், சிரமப்படாதீர்கள், ஜெபியுங்கள் என்று மட்டும் கேட்டார். இன்றைக்கு கூட ரொம்ப முயற்சி எடுக்க வேண்டாம், உங்கள் உடல் நலம்தான் எனக்கு அக்கறை என்று லாரன்ஸ் சொன்னது நெஞ்சை நெகிழ வைத்தது. இருந்தாலும் வாய்ப்பு ஏற்படுத்தி கொண்டு இங்கே வந்து திருப்பலி நிறைவேற்றி மரித்த எம் அன்பார்ந்த சகோதரர், நண்பர் அவர்களுக்காக ஜெபிப்பதிலும் அவர்களுடைய துணைவியார், பிள்ளைகள், மற்ற பேரப்பிள்ளைகள், மருமகள்கள் இவர்கள் எல்லாருக்கும் இறைவன் ஆறுதல் அளிக்க வேண்டும் என்றும் நான் மிகவும் இறைவனை பார்த்து வேண்டுகிறேன். அதோடு சேர்ந்தது நெடுங்காடு பகுதி, குறும்பாகரம் பங்கை சார்ந்த எல்லாரும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று நான் ஆசிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். இன்றைக்கு தவக்காலத்தின் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை. இந்த நான்காவது ஞாயிற்றுக்கிழமை மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறது. எப்போது மகிழ்ச்சி தெரியுமா? உண்மையாகவே நாம் எல்லாரும் ஆண்டவர் செய்த அத்தனையும் நினைத்து நன்றி கூறுகின்ற போது மகிழ்ச்சி, பாவத்திலிருந்து விடுதலை பெறும்போது மகிழ்ச்சி, இறைவனோடு ஒப்புரவாகும் போது மகிழ்ச்சி, சகோதர சகோதரிகளோடு ஒப்புரவாகும் போது மகிழ்ச்சி. முதல் வாசகம் சொல்லுகிறது, ஒரு நீண்ட பயணத்திற்கு பிறகு, நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஆண்டவருடைய வல்லமையை பாலைவனத்தில் அனுபவித்த பிறகு அவர்கள் யோர்தானை கடந்து எரிகோவில் மன்னா பொழிவது நின்று தாங்கள் பயிர் செய்து அறுவடையாக பெற்றுக்கொண்ட தானியத்தை உண்டு கொண்டாடும் போது மகிழ்ச்சி. பிரியமானவர்களே, எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமா? ஆண்டவர் செய்த அற்புதமான காரியங்களை நினைத்து பாருங்கள். இன்னும் உயிராய் இருக்கிறோமா? ஆண்டவர் செய்த அற்புத காரியம்தான் நம்ம எல்லாரிலும். அந்த மகிழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் இருக்க இந்த நேரத்தில் வாழ்த்துகிறேன். இரண்டாவது வாசகத்தில் பவுல் மிக அழகாக சொல்கிறார், கடவுளோடு ஒப்புரவாக்குங்கள் என்று கெஞ்சி கேட்கிறார். சில பேர் நான் கடவுள் கூட ஒன்றா தான் இருக்கேன்னு சொல்லிக்குவாங்க. உண்மையாக கடவுள் கூட ஒப்புரவாகுன்னா உடன்பிறப்புகளோடு, அப்பா அம்மாவோடு, மற்ற உறவுகளோடு, காயப்படுத்திய காயப்பட்ட நண்பர்களோடு ஒப்புரவாகுனா தான் உண்மையான மகிழ்ச்சி. இந்த நற்செய்தி வாசகமும் மகிழ்ச்சியை தான் கொண்டாடுகிறது. தந்தையின் இல்லத்திலிருந்து போய்விட்டால் மகிழ்ச்சி இல்லை, அறிவு தெளிந்தால் மகிழ்ச்சி, எழுந்து தந்தையிடம் வந்தால் மகிழ்ச்சி. அப்பா, வானகத்துக்கு எதிராகவும் உமக்கு எதிராகவும் குற்றம் செய்தேன் என்று சொன்னால் மகிழ்ச்சி. அதை முழுவதுமாக சொல்ல விடாமல் உன் மகன் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டாம், உன் வேலைக்காரர்கள் ஒருவனாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ரிஹர்சல் பண்ணி வைத்திருந்தான். அதை கூட சொல்ல விடாத தந்தையால் மகிழ்ச்சி. மகனுக்காக ஒவ்வொரு நாளும் ஏங்கி நின்று காத்திருக்கிற தந்தையின் அன்பு நமக்கு மகிழ்ச்சி. என்னை குற்றம் சொல்கிறீர்களே, என் தந்தையின் இதயத்தை படம் பிடித்து காட்டுகிறேன் பார், அந்த தந்தை தான் தாய், அந்த தாய் தான் தந்தை என்று ஏக்கத்தோடு உறவுகளை தேடும் போது மகிழ்ச்சி. எப்போது மகன் வருவான் என்று கதவை மட்டும் திறந்து வைக்கவில்லை, இதயத்தை திறந்து வைத்து தெருவிலே ஓடுகின்ற தந்தையால் மகிழ்ச்சி. வந்த மகனை பார்த்த உடனே எலும்புதான் மிஞ்சி இருக்கிறது, செருப்பு கிழிந்திருக்கிறது, ஆடையெல்லாம் நைந்து போய்விட்டன என்று விழா கொண்டாட அழைப்பு விடுக்கின்ற தந்தையால் மகிழ்ச்சி. ஏற்றுக்கொள்கின்ற, மன்னிக்கின்ற, தாராளமாயிருக்கின்ற இந்த தந்தையால் மகிழ்ச்சி. ஒரு மகன் திரும்பி வந்துவிட்டான், இன்னொரு மகன் உள்ளே வர மறுக்கிறான். அந்த தந்தை முழுமையான மகிழ்ச்சிக்காக வெளியே வந்து, ஏய் நீ வராட்டா போடா என்று சொல்லியிருக்கலாம். அவனை கன்வின்ஸ் பண்ணுகிறாரு, அது மகிழ்ச்சி. வந்தானோ வரவில்லையோ தெரியவில்லை. நம்முடைய மகிழ்ச்சியை நாம் இழந்து விடுகிறோம் மூத்த மகனை போல. மன்னிக்காததால், அப்பாவோடு வாழ்ந்தாலும் இதயம் ஒட்டாததால், கிட்ட கிட்ட இருந்தும் தொட்டுக்கொள்ளாத தண்டவாளமாக இருந்ததால், தாராளமாய் இல்லாததால், சகோதர சகோதரிகளை வெறுப்பதால் மகிழ்ச்சி போய்விடுகிறது. மனம் மாறுவோம், உண்மையான மகிழ்ச்சியை அனுபவிப்போம், விழா கொண்டாடுவோம். என்ன விழா? அன்றைக்கு முதன் முதலாக பயிர் செய்து விளைந்தவற்றை உண்டு கொண்டாடிய அவர்களைப் போல இந்த திருப்பலி கொண்டாடப்படுகிறது. நல்ல மனிதர்களின் வாழ்வு அவர்களுடைய கல்லறையோடு முடிந்து விடாது. அவர்களால் அன்பு செய்யப்பட்ட, உருவாக்கப்பட்ட பிள்ளைகளால், அவர்கள் தாக்கத்தை உண்டு பண்ணிய உறவுகளால் தொடர்ந்து நிலைத்து நின்று கொண்டே இருக்கிறது. எங்கள் திருவாளர் எவ்வாறு அந்த குடும்பத்தை பாசத்தோடு பராமரித்தாரோ அதே போல நாமும் நல்ல தாக்கங்களை நம் அன்பால், கருணையால், எளிமையால், இனிமையால் உண்டு பண்ணுவோம். மகிழ்ச்சியாய் இருப்போம். மற்றவர்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவோம். நம் அன்பு தாய் அன்னை கன்னிமரியா எங்கே சென்றாரோ அங்கெல்லாம் மகிழ்ச்சி. எலிசபெத்தை பார்க்க போனார்கள். எலிசபெத் மட்டும் மகிழவில்லை, அந்த குழந்தையாம் Little John salutes Jesus jumping in the womb of Elizabeth. கானாவூர் திருமணத்தாரிடம் போனார்கள். மகிழ்ச்சி இல்லாமல் போக இருந்தது. அங்கே மகிழ்ச்சி. போகும் இடமெல்லாம் மகிழ்ச்சி, சந்திப்பவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி. அப்படி உண்மையான மகிழ்ச்சியை எல்லாருக்கும் தர பாடுபடுவோம். ஆமேன்.